அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதனின் ஆட்சி வீடும் உச்ச வீடுமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்குள் நுழைகிறாருங்க. ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடிய செவ்வாய் அவர் பொதுவாக ராசியின் உச்ச அதிபதி வீட்டிற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் வந்திருக்கிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் நிச்சயமாக சற்று அலைச்சலை சந்தித்தாலும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடும். ஏனென்றால் செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதை காட்டிலும் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் நுழைந்திருக்கும் போது சற்று சிரமம் குறைவாக தான் இருக்கும். எனவே அவர் சுகஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் தேவையற்ற விரயங்கள் ஏற்படும் போது வீண் விரய செலவுகளுக்காக கடன் வாங்குவதை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. ஏனென்றால் இந்த வேளையில் எதிர்பாராத புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழல் உள்ளது என்பதையும் திட்டவட்டமாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் செவ்வாய் நுழைந்திருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். அலைச்சல் அதிகரிப்பதோடு ஆரோக்கிய தொல்லை உள்ளிட்ட சில சிரமங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதே போன்று பழைய கடன்களை அடைப்பதற்கு புதிதாக கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். எனவே சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கடன் சார்ந்த விஷயங்களில் உண்டு. கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அவற்றை விலக்கி நிம்மதி பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். இருப்பினும் கூடுதல் கவனத்துடன் ஒவ்வொரு பணியையும் அக்கறையாக மேற்கொள்வதால் பகை உணர்ச்சி நீங்குவதோடு குடும்ப உறவுகளில் ஒற்றுமை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் பொதுவாக செவ்வாய் கன்னிராசிக்கு வருவது சாதகமற்ற அமைப்பு என்று இருக்கும் போது அவர் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதியாகவே வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் கூடுதல் கவனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவை. அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளிலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செய்ய செய்து முடிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடாமல் சற்று நிதானத்துடன் அணுகும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ள சிரமம் விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிறைவாக அமையும்.